Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஜூலை ஒம்போதாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடந்ததை நம்ம விலாகாக பார்க்க போகிறோம். ஜூலை எட்டாம் தேதியோடது சரிங்களா, விலாக் வந்து தனியாக போடுறேன். ஆக்சுவலாக அந்த வீடியோஸ்க்குரிய என்ன ரீசனுங்கிறது நான் அதுலேயே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், திங்கக்கிழமை வந்து எக்ஸிபிஷன் போனது, செவ்வாய்க்கிழமையும் கொஞ்சம் வெளியே போச்சு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம வெளியே போனாவே அதுக்கு அடுத்த நாளுங்கும்போது நம்ம ஃபுல்லு துணி தான் சேர்ந்து கிடக்கும். அதான் துணி ஃபுல்லு சேர்ந்து கிடந்துச்சு. சரி பார்த்தேன், சரி துணியை போட்டு விட்றதுக்கு முன்னாடி நம்ம மு முடியெல்லாம் வந்து ரொம்ப பாவப்பட்ட ஜீவனாக இருக்கே, நம்மளுக்கு முடியாக வந்த தவிர வேறு எந்த பாவமும் இது பண்ணலேன்னு சொல்லிட்டு சரி தலைக்கு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிடலான்னு சொல்லிட்டு நார்மல் கோகோனட் ஆயில் தான் அப்ளை பண்ணிவிட்டு சரி கையோட தலை பின்னிக்கல. ஏன்னா கொண்டை போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு டைமே கிடைக்காது, இருக்கக்கூடிய வேலை இதுக்கு அந்தளவுக்கு ரொம்ப டைட்டான வேலையாக போக போகுதுன்னு சொல்லிட்டு கையோட தலையும் பின்னிட்டேன். துணியும் துவைச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன். சரி ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் இருக்கேன்னு சொல்லிட்டு கூட்டாஞ்சோறு மாதிரி அவரைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு கூட்டாஞ்சோறு மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகா தான் போட்டேன். பேருக்கு அதாவது நான் கீறி விட்டு மட்டும் போட்டுக்குவேன். இதோட ரெசிபி நான் தனியாக ஷேர் பண்ணுறேன். மோஸ்ட்லி வந்து கூட்டாஞ்சோறுனா இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ் தான் அப்படிங்கிறது இல்லை, நம்ம நாட்டு காய்கறிகளை வச்சு கூட கூட்டாஞ்சோறு பண்ணலாம். அதோட கிளிப்ஸும் நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து டொமேட்டோ ரைஸ் மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி என்ன ரெண்டு காய்கறி போட்டிருக்கேன் அப்படின்னு இல்லை, டேஸ்ட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். சரி துணியெல்லாம் துவைச்சாச்சு, அதுக்கப்புறம் தானே முக்கியமான வேலை. இந்த துணி துவைக்கிறதும் கூட ஈஸிங்க, ஆனால் மடிக்கிறது கஷ்டம்னு சொல்கிறவங்க தான் ரொம்ப நிறையா பேர் இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெருசாக தெரியுதா, ஓகே அதை நம்ம வந்து எப்படி செப்பரேட்டாக பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றணும் அப்படிங்கும்போது தான் நான் திங்க் பண்ணுவேன். நான்லாம் துணி இந்த மாதிரி சேர்ந்துச்சுன்னா ரொம்பவே துவைச்சி முடிச்சிச்சுன்னா ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். மடிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு, ஏன்னா நான் இவ்வளோ சீக்கிரம் மடிக்கிறேன்னா என்ன ரீசன் கேட்டேன். மேடம் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி அவளையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் டக்குன்னு வேலையை முடிக்கணும்னு சொல்லி முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவள் இருந்தான்னா ஒவ்வொரு துணியும் எடுத்து கொடுப்பா, அதுக்கப்புறம் நான் மடித்ததை எடுத்து ஒரு துணி எடுத்து கொடுக்குறேன், ரெண்டு துணி எடுத்து களைச்சி போடுவேன் நான் மடித்ததை. அதனாலேயே வந்து அவள் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் டக்கு டக்குன்னு மடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாப்பாவோட துணி, எங்களோட துணி, அம்மா அப்பாவோட துணி எல்லா துணியும் மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். மோஸ்ட்லி வந்து நான் துணி மடிக்கிறேன் அப்படின்னா நிறையா ரொம்பவே நிறையா இருக்குன்னா ஹெட்ஃபோன்ஸ் வந்து காதில் கனெக்ட் பண்ணிக்குவேன். எனக்கு பிடிச்ச பாட்டோ இல்லைன்னா எனக்கு பிடிச்ச ஜேர்னலில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று வந்து நான் போட்டு விட்டு தான் நான் கேட்டு இது பண்ணுவேன். இது வந்து வியாழக்கிழமை வந்து அதை விட ரொம்ப ரொம்ப ஹெவி ஒர்க், வீடெல்லாம் துடைக்கிறது, அது ஒரு சின்ன கிளிப் கூட என்னால் எடுக்க முடியல. இது வெள்ளிக்கிழமை ஈவினிங்கு அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அப்பா சொன்னார். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் துணியெல்லாம் இருந்துச்சு, குளிச்ச துணியெல்லாம் இருந்துச்சு, அதில் ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாப்பாவுக்கும் பால் ஃபீட் பண்ணிவிட்டு, நம்ம ஃபீட் பண்ண நேரமோ என்னமோ பாப்பா வந்து ஃபுல்லு கதக்கிட்டா. லாஸ்ட் மினிட்ல அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பாப்பாலாம் கழுவிட்டு இந்த பெட் உரையெல்லாம் இதாகிடுச்சு, அது எல்லாமே அலாசி ஒரு பக்கம் ஓ ஊற போட்டு கிளம்பிட்டு இதுதான் நான் கெட்டப்பில் கிளம்பியிருந்தேன். பார்த்தீங்களா நம்ம கெட்டப் நீட் அண்ட் சிம்பிளாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் அக்காவோட மச்சாண்டார் ஒய்ஃப் வந்து அந்த பெரிய அக்காவோட துணியும் வந்து கொடுத்துருந்தாங்க டெய்லர் கடையில், நம்ம ஊரில் தான். சரி கையோட அதையும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போயிட்டேன். அதான் எப்போவுமே அப்பிச்சி பிள்ளையாச்சும் எதுக்கு இந்த பிள்ளைகள்லாம் அப்படியே அப்பா கூட தாவிட்டா அவன். சரின்னு சொல்லிட்டு மளிகை கடைக்கு போயிட்டு கொஞ்சம் இந்த சுண்டக்கடலை, பச்சை க வேர்க்கடலை அந்த மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் நிறையா வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதுவும் கொஞ்சம் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சரி டை ரொம்ப டைம் ஆயிரும் இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் கிளம்புனோம். இதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு போகும்போது ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் ஆயிடுச்சு. நாங்கள் எங்கள் ஊர் விட்டு கிளம்பி போகிறதுக்கே அதுதான் விஷயம். அதுக்கப்புறம் பாப்பா அங்கே போனோன்னா ஃபஸ்ட்டு வேலை என்னை இறக்கி விட்டோன்னே இறக்கி விட்டு வண்டியிலேருந்து இறங்கி குடுகுடுன்னு ஓடி போய் அக்காங்க வீட்டில் திண்ணை மேலே இது பண்ணி அவங்க அந்த வெள்ளிங்கிரி தடி வச்சுருந்தாங்க. அதை எடுத்து நாங்கள் வந்து எங்களோட பலத்தை சோதிச்சுட்டு தான் அடுத்த வேலைன்னு சொல்லிட்டு அப்புறம் எண்ணெயெல்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். சாமி சாமின்னு சொல்லிட்டு அக்கா போய் வாங்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் அக்கா வந்துட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாமி, நீ செஞ்சு கொடு அப்படின்னாங்க. உனக்கு என்ன இப்போ செய்யணும் அவ்வளோதானே, கொண்டா மாவு அப்படின்னு சொல்லிட்டு பிணைய ஆரம்பிச்சிட்டேன். சரி இந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா மேடம் ஒரு முக்கியமான வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க நம்ம அம்மணி. அது என்னன்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் அக்கா மாமாவும் அத்தையும் வந்து கோவிலுக்கு போகிறதா சொன்னாங்க. சரி பூ பறிக்கலன்னு சொல்லி மாமா பறிச்சிருந்தா சரி இருங்க நானும் ஹெல்ப் பண் அப்படிங்காட்டி மாமா போய் சரி வண்டி பெரிய மச்சான் வீட்டில் நிறுத்தி இருக்கனால போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த கேப்பில் வந்து பூ பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்போ நான் வரேன்னு காட்டி இல்லை நானும் அக்காவுமே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் அக்காவும் பூ பறிச்சுட்டு இருந்தாங்க கொஞ்சம் மல்லிக்காட்டில். அதுக்கப்புறம் நம்மளால் முக்கியமான ஒரு வேலை இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அங்கே உட்காந்துட்டு குப்புற படுத்துட்டு டிவி பார்த்துட்டு இருந்துச்சு. பார்த்தீங்களா நம்ம அம்மனியோட சேட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மச்சானும் அத்தையும் கிளம்பிட்டாங்க. இது சின்ன மச்சான் அவங்களோட கிளம்பிட்டாங்க. சரி நாங்கள் போகணுன்னு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பக்கத்தில் இருக்க தன்னாசியன் கோயிலுக்கு தான் போனாங்க. அன்றைக்கி ஃப்ரைடே. நான் கேட்டேன் ஃப்ரைடேனாலையா மாமா அப்படின்னு கேட்டு, இல்லை ஜென்ரலாக போகிறது தான் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. சரி உன்னை சாம்பாருக்கு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வெங்காயம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு பண்ணுறத விட இந்த தாட்டி வந்து நான் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணேன். பட் எக்ஸ்பிரிமெண்ட் சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன கேட்டிங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் வந்து ரொம்பவே குட்டி குட்டியாக கட் பண்ணி எப்பவும் போல் நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தாளிச்சு விடுவோங்களா அந்த மாதிரி தாளிச்சு விட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் எச்சா விட்டு விட்டு சேர்த்து விட்டேன். தக்காளியோட தண்ணிக்கும் அதுக்கும் சரி நல்லா இதாக இருந்துச்சு. உண்மையாகவே லோகோ உனக்குள்ளே பல திறமை இருக்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே நானே பேசிக்கிட்டேன். சரி ஒருத்தி கஷ்டப்பட்டு வெங்காயம் கட் பண்ணி தக்காளியெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்காளே, நம்ம அக்கா இந்த வேலை சொன்ன அக்கா புண்ணியவதி எங்கேன்னு சொல்லி பார்த்தா எங்கள் அக்காவும் அப்பாவும் வந்து மாடு காட்டில் கட்டியிருந்தது. அப்பா கொஞ்ச நேரம் மேய்க்கன்னு சொல்லி கையில் பிடிச்சி மேய்ச்சிட்டு இருந்தார். போயிட்டு அவங்களோட நியாயம் பேசிகிட்டு இருக்காங்க. பூரி சுடுறது என்னால் எடுக்க முடியல. Because அக்கா வந்துட்டு டக்குன்னு பண்ணி குடுறி, கொஞ்சம் பசி ஆகுது அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பூரி போட்டுட்டு அப்புறம் ரெண்டு மூணு பூரி அவளுக்கு போட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் சப்பாத்தி இது பண்ணேன். ஏன்னா நைட் டைமில் மாமா வந்து நைட் ஒர்க் நைட் ஷிஃப்ட் போகணுன்னாரு. அந்த டைமில் என்ன இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சப்பாத்தி இது பண்ணது. சரி நான் பார்த்துட்டு சரி தேங்காய் சட்னியும் பண்ணிக்கலாம்லக்கா அப்படிங்காட்டி சரி பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு தேங்காயும் மட்டை வாங்கிட்டு வந்து தந்தாங்க. கையோட சட்னியும் அரைச்சாச்சு. இந்த சட்னிக்கு அரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து மச்சானுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது நினைப்பாரு, ஓ நீங்கள் மேடம் வந்து வீடியோவில் தான் சொல்லுவீங்க, நேர்லலாம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு பேச்சு வரும். சரி நம்ம மச்சான் தானே பேசிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் பூரி வந்து தனியாக நான் ஹாட் பாக்ஸ்லேயும் போட்டு வச்சிட்டேன். சரி சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா ரொம்ப டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முடிச்சுட்டு நைட்டே கிளம்புறதா இருந்துச்சு. அக்கா வந்துட்டு அக்கா மாமா நீயும் பாப்பா மாரி அப்பா வேணால் போகட்டும், தம்பி வேணால் வர சொல்லிக்கல, இல்லை நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன், அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சேர்ந்து வேக வைக்கிற மாதிரி இருக்கும், நல்லா மசிய கடையிற மாதிரி இருக்கும். எப்பயும் மோஸ்ட்லி வந்து நம்ம தக்காளி சட்னி கடைவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதுவும் மசிய கடைஞ்சால் போதும். தேங்காய் சட்னி மச்சான் அரைச்சி கொடுத்தது. Credit goes to him only, not others. இதில் வந்து யாரும் ஷேர் பண்ணிக்கவே முடியாது. சரி கிளம்பும்போது ஒரு ஸ்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாப்பாவுக்கு அங்கேயும் போயிட்டு இந்த தண்ணி குடிக்கிறது எல்லா வேலையுமே ட்ரெஸ் நனைச்சிட்டு அங்கே இது பண்ணிவிட்டு அங்கே ஒரு செட்டு சரி நம்ம கிளம்பலாமா அப்படின்னு. எங்கள் அக்கா விட்டு பிரியறதுக்கு மனசே இல்லை, மாமான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். சரி கிளம்பிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்பாவும் ரேஷன் சாமானை வாங்கி வச்சுருந்தாரு. அப்புறம் எடுத்து எனக்கு நம்ம குவாலிட்டி செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க நம்ம மேடம். பெரிய குவாலிட்டி ஆஃபீஸராக பெரிய ஆளாக வருவாங்க போல இருக்குது, பெரிய ஆளானதுக்கப்புறம். I am so happy for that. ஆனால் வாயில் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வாயிலேருந்து பிடுங்கி எல்லா வேலையும் பண்ணுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for your support.